நேற்று திமுகவோட IT wing, திமுகவினர் எல்லாருமே ஒரு புகைப்படத்தை சமூக வலைதளங்கள்ல வேகமா பரப்பிட்டு இருந்தாங்க. இதற்கு பின்னால் திமுகவோட எச்ச புத்தி அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாவே தெரியுது. அது என்ன புகைப்படம் அப்படின்னா, கரூர்ல சிபிஐ விசாரணைக்காக நேற்று விஜய் அவர்களோட பிரச்சார வாகனம் எடுத்து வரப்பட்டு விசாரணை அப்படிங்கிறதும் செய்யப்பட்டுச்சு. அதிகாரிகள் அந்த வாகனங்களை ஆய்வு செஞ்சாங்க. அதன் பிறகு எப்போது அழைத்தாலும் வாகனத்தை திரும்பி ஒப்படைக்கப்பட வேண்டும், அதே மாதிரி அந்த வாகனத்துல பெயிண்டிங் மாத்துறதோ வேற எந்த ஆல்டர்னேட்டிவ் ஒர்க்கும் பண்ணக்கூடாது அப்படிங்கிற நிபந்தனையோட நேற்றே அந்த வாகனம் திருப்பியும் ஒப்படைக்கப்பட்டுருச்சு. ஆனா திமுகவினர் இதுல பரப்புன விஷயங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ரெக்கவரி வெஹிக்கல்ல விஜய் அவர்களோட பிரச்சார வாகனத்தை கட்டி இழுத்துக்கிட்டு போற மாதிரி ஒரு புகைப்படம் அப்படிங்கிறத பரப்பியிருந்தானுங்க. பட் இவனுங்களுக்கு அறிவு ரொம்ப கம்மி. அந்த வாகனத்தை அப்படியே எடிட்டிங் பண்ணி இழுத்துட்டு போற மாதிரி பண்ணி பின்னாடி பனையூர்னு ஒரு போர்டை வேற வச்சிருந்தானுங்க. ரொம்ப சுலபமா மாட்டிக்கிட்டானுங்க பாத்தீங்களா. இதனால இவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, விஜய் தான் குற்றவாளின்னு சிபிஐ முடிவு பண்ணிருச்சு, பிஜேபி விஜய் எப்படி அடிக்குது பாருங்க, பிஜேபிக்கு நாங்க எவ்வளவோ பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபி இந்த ஜனநாயகன் தடையால பிஜேபிக்கு எதிரான மனநிலையில் இருக்கக்கூடிய டிவி கேவினரை டிஎம்கேவே பெட்டர் அப்படின்னு யோசிக்க வைக்கிறாங்களாம். மாஸ்டர் பிளான காரி உங்க மூஞ்சில துப்ப அப்படிங்கிற மாதிரி தான் அதை நம்மளால பார்க்க முடிஞ்சுது.